தமிழில் பேசணுமா கன்னடாவில் பேசணுமா? தமிழில் பேசுகிறேன். வார்டில் இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் அஞ்சு வருஷம் இருக்கும்போது அங்கே நான் என்ன வேலை செஞ்சுருக்கேன். அவங்க ஒரு மணி ராத்திரி கூட எனக்கு ஃபோன் பண்ணால் கூட அவங்களுக்காக நான் தண்ணி பிரச்சனை ஆகட்டும், அவங்க ப்ராப்ளம் ஆகட்டும், இல்லை போலீஸ் ஸ்டேஷன்ஸ் ஆகட்டும், இல்லை ட்ரைன் ஆகட்டும், எந்த மாதிரி இருந்தாலும் நான் அவங்களுக்கு சேவை பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தயாராக இருந்து நான் சேவை பண்ணிட்டு வந்தேன். இப்போ ஜனங்க அதை சொல்கிறாங்கனாக்கா அது ஜனங்களுக்கு இப்போ புரிஞ்சுன்னுக்குறாங்க. ஏன்னா ஜனங்களுக்கு நம்ம ஒன்றும் ஈஸியாக யாரும் ஜனங்களை வந்து நம்ம அவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம கணக்கு போட முடியாது. யார் லீடரு, யார் என்ன பண்ணுறாங்க, பண்ண முடியுமா முடியாதான்ட்டு எல்லா பப்ளிக்கும் தெரியும். யார் நல்லது பண்ணுறாங்களோ அவங்க பின்னால் கண்டிப்பாக ஜனம் இருப்பாங்கன்ட்டு எல்லாருக்கும் தெரியும். அவங்க என்ன நினச்சாங்க, என்னோட பெட்டராக யாருன்னா செய்ய போகிறோம் அப்படி அப்படின்ட்டு அவருக்கு ஓட்டு போட்டு அவருக்கு கவுன்சிலர் போஸ்டிங் கொடுத்தாங்க. அந்த பவரை கொடுத்தாங்க. அந்த பவரை வந்து அவர் சரியாக யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியல. இப்போ அங்கே பிரச்சனை என்னன்னா, எனக்குள்ள டெய்லி வந்து எல்லாருமே ஃபோன் பண்ணுறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்க, இல்லைப்பா நீ இருக்கும்போது நல்லா இருந்துச்சு, நீ இருக்கும்போது பண்ணுது, இப்போ கொஞ்சம் தண்ணி ப்ராப்ளம் இருக்குது, ட்ரைன் இல்லை, ட்ரைன் ஃபுல்லாக ரொம்பி வெளியே போயிருக்குது, ஒரே நாற்று அடிக்குது, அது கிளியர் பண்ணுறதுக்கு இல்லைன்ட்டு. முனிசிபாலிட்டியில் ஒருத்தர் ரெண்டு பேர் ஆள் தான் வச்சு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றாங்க. அந்த ரோடுங்கெல்லாம் வந்து நாசம் ஆகிட்டு இருக்குது. அந்த ரோடு திருப்பி அவங்க ரோடு போகிறதுக்கு இல்லை, போகிறதுக்கு வர்றதுக்கு இல்லை. மழை வந்து மழை காலத்தில் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம்னு சொன்னாங்க. இப்போ இதெல்லாம் வந்து அவங்களே உணர்ந்துருக்குறாங்க. உணர்ந்திருக்கும் போது அவங்களுக்கு தெரிஞ்சு நம்ம வந்து யாரோ தப்பு பண்ணிட்டோமே, கவுன்சிலர் ஆகிட்ட பிறகு எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, கவுன்சிலர் ஆகிட்டு கோடி கோடியாக பணம் சம்பாரிச்சிடலாம், கவுன்சிலர் ஆகிட்ட பிறகு அப்படியே வந்து பணம் வந்து கொட்டிடும் அப்படின்ட்டு எல்லாம் வந்து போட்டி போட்டி நிற்கிறாங்க. கவுன்சிலர் ஆகிட்ட பிறகு தான் தெரியும் அவங்களுக்கு ஒரு டீ கூட அவங்களுக்கு காசு கிடைக்குது இல்லைன்ட்டு. சர்வீஸ் மைண்டில் இருக்கிறவங்க தான் கவுன்சிலராக நிற்கணுமே தவிர பணம் சம்பாதிக்கிறதுக்காக வந்தால் கவுன்சிலர் பதவிக்கு வந்தாக்கா அந்த ஊரும் நல்லாவாது, அந்த ஊரில் இருக்கிற ஜனங்களுக்கும் நல்லது நடக்காது, அந்த ஏரியாவும் டெவலப்மெண்ட் ஆகாது. ஒரு சர்வீஸ் பண்ணோம், பப்ளிக் சர்வீஸ் பண்ணோன்னா காசு பற்றியோ பணத்தை பற்றியோ பணம் சம்பாதிக்கணுன்ட்டோ லேண்ட் மாஃபியாவோ லேண்டை பிடிச்சிக்கணும், சைட்டை பிடிச்சிக்கணும், தொந்தரவு கொடுத்தணும், மற்ற ஜனங்களை வீடு கட்டாமல் பைப்பு போட்டாக்கா காசு வாங்கிக்கணும், இந்த மாதிரிலாம் பண்ணி இவங்க காசு சம்பாரிச்சலாம்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு. என் வார்டில் இது வரலாம் அந்த மாதிரி எந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு இதுவும் அந்த மாதிரி நடந்தது சரித்திரமே இல்லை. வேணும்னா உங்களுக்கு நான் டிவி மூலியமாகவே இப்போ உங்கள் ரெண்டு மீடியா மூலியமாக உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன விஷயம் கூட நம்ம நடந்ததில்லை, நடந்துக்க பட்டதில்லை. அது எல்லா ஜனங்களுக்கும் தெரியும். அது தெரிஞ்சதுனால ஜனங்க இப்போ புரிஞ்சுக்கிறாங்க என்ன நடக்குது, யாரா உண்மையான சர்வீஸு, யார் மூலியமாக நம்மளுக்கு உண்மையாக சர்வீஸ் நடக்குது, யார் இருந்தால் நம்மளுக்கு நல்லா நடக்கும், யார் இருந்தால் அந்த ஊருக்கு டெவலப்மெண்ட் கிடைக்கும்ட்டு அவங்களுக்கு இப்போ அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டு இருக்குது, புரிஞ்சிட்டு இருக்குது. இப்போ புரிஞ்சுக்கிறதுனால ஜனங்களுக்கு தெரியுது சர்வீஸ் மைண்ட் யார் இருக்கிறாங்களோ, யார் சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள தேர்ந்தெடுக்கணும். அப்போ தான் அந்த வார்டு நல்லா இருக்கும்ன்ட்டு நான் ஜனங்களுக்கு ஒரு வேண்டுதலை வைக்கிறேன். அவங்க இனிமேல்ட்டு சர்வீஸ் யாருக்கு சர்வீஸ் மைண்ட் இருக்கிறவங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தா தான் அந்த வார்டு நல்லா இருக்கும். இப்போ அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, அஞ்சு வருஷத்துக்கு முன்னே லாரன்ஸினுடைய சர்வீஸ்னா இப்போ இருக்கிற சர்வீஸ் என்னான்ட்டு நீங்கள் மீடியா மூலியமாகவே நீங்களே போய் எல்லாரையும் பேட்டி எடுத்துக்கிறீங்க. அந்த பேட்டி மூலியமாக அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு இன்னும் தெரில. நீங்கள் அதை ரிலீஸ் பண்ணும்போது தான் அதில் என்ன பேசிக்கிறாங்க, பப்ளிக் என்ன பேசிக்கிட்டு ஒரு என்ன சொல்லிக்கிறாங்கன்னு எனக்கு தெரிய வரும். தெரிய வரும்போது கண்டிப்பாக என் மேலே எந்த ஒரு குற்றமும் இருக்காது. ஜனங்க என்னுடைய சர்வீஸை ஏற்று நிற்பாங்க. நான் இப்போவும் அந்த அஞ்சு வருஷமாக அந்த இடத்துக்கு போகாதுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நான் இருக்கும்போது என்ன மாதிரி வேலை நடந்துச்சு, இப்போ நான் போய் எனக்கு அந்த பதவி எனக்கு பவரை கொடுக்கல. என் பவரை பிடுங்கி இன்னொருத்தருக்கு அந்த பவரை கொடுத்தாங்க. அந்த பவர் அவர் தான் யூஸ் பண்ணோம். அந்த பவரில் போயிட்டு நான் சென்டரில் நின்று வேலை பண்ணுறது தப்பு, அநாகரிகம், அது வந்து நல்லதில்லை. யாருக்கு பதவி கொடுத்துக்கிறாங்களோ அந்த பதவிக்காரர் தான் அந்த பதவியை பயன்படுத்தணும், அந்த பவரை பயன்படுத்தணும். அதனால் நான் போல. இதுக்கு மேலே இன்னும் ஜனங்க அங்கே வந்து நான் கவுன்சிலராக அந்த ஏரியில் அந்த வார்டில் தேர்ந்தெடுக்கப்படலைனாலையும் இப்போ வரலும் அங்கேருந்து வர்ற ஜனங்களுக்கு இந்த நிமிஷம் வரலும் நான் எல்லாருக்கும் நல்லது பண்ணினே தான் இருக்கிறேன். எல்லாருக்கும் நல்லது ஆகினே தான் இருக்குது. அந்த வார்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கு என்ன வேணுமோ என்னை நாடி வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே பண்ணினே இருக்கிறேன். நான் இருக்கிற வரலும் அந்த வார்டை நான் ஒரு வார்த்தை அந்த ஜனங்களுக்கு சொல்லிக்கிறேன், என்றைக்குமே நான் உயிர் இருக்கிற வரலும் உங்கள் வார்டு ஜனத்தை நான் மறக்க மாட்டேன். என்ன சர்வீஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அதே சர்வீஸு அன்டில் my death வரலும் அந்த வார்டுக்காக நான் செய்வேன்னு சொல்லி முடிக்கிறேன்.
నీళ్ళు లేదు, డ్రైనేజ్ సరి లేదు.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.